ஹலோ மக்களே, நான் உங்கள் நண்பன். இன்றைக்கி அழகான கிராமத்து சூப்பர் சாம்பார், எல்லா காய்கறியும் போட்டு ஒரு சாம்பார் வைக்கிறேன் பாருங்கள். பருப்பு நல்லா வெந்துருச்சு. தேவையான அளவு பருப்பு போட்டுக்கிறோங்க. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். நல்லா வெந்த பிறகு காய்கறி என்னென்ன சேர்க்கணும் பாருங்கள். ஒரு கேரட்டு, நாலு பீன்ஸு, ஒரு ரெண்டு உருளைக்கிழங்கு, நாலு வெண்டைக்காய், ஒரு கத்தரிக்காய், அரை பூசணிக்காய் எல்லாம் வெட்டி ரெடி பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா, ஒரு பூண்டு எல்லாம் நறுக்கி வச்சுருக்கேன், ரெடி ஆகியிருக்கேன். தாளிப்புக்கு அஞ்சு பட்டை மிளகா, கருவேப்பிலை எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கு பாருங்கள். ரொம்ப சிம்பிளாக அந்த பருப்பு கொதிச்சிருச்சு. கொதிச்ச பின்ன எல்லா காய்கறியும் போட்டு, வெண்டைக்காய், கத்திரிக்காய் எல்லாம் வெட்டி வச்சுருக்கேன். எல்லாத்தையும் குழம்புல போட்டு கொதிக்க வச்சிட வேண்டியதுதான். நல்லா கொதிக்கட்டும், ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். அதோட வெள்ளைப்பூடையும் கொட்டி விட்டு கொட்டி தேவையான அளவு தண்ணி தண்ணி ஊற்றிக்கிறங்க. தேவையான தண்ணி ஊற்றிட்டு, ரொம்ப தண்ணி வேணாம், நார்மலாக. பெரும்பாலும் பருப்பு பருப்பு சாம்பார் வந்து தண்ணியாக இருந்தால் கொஞ்சம் நல்லாயிருக்கும். நார்மலாக தண்ணி ஊற்றிக்கிற வேண்டியதுதான். நல்லா கொதிக்கட்டும், ஒரு கொதி வரட்டும். இது தாளிப்புக்கு வெங்காயம், தக்காளி நல்லா கொதி வந்துருச்சு. நல்லா கொதி வந்த பின்ன நல்லா கொதிக்கட்டும். நல்லா கொதிச்சிருச்சு. இனி வச்சுருக்கோம்ல காய்கறி நல்லா கொதிக்கட்டும். காய்கறி வெந்துருச்சான்னு பார்த்துக்க வேண்டியது. நல்லா வெந்துருச்சு காய்கறி, நல்லா கொதித்து வந்துருச்சு பாருங்கள். நல்லா பத்து நிமிஷம் கொதிக்கட்டும். கொதித்து வந்துருச்சு. கொதிச்ச பிறகு இறக்கிட வேண்டியதுதான். சட்டி இறக்கியாச்சு. இனி தாளிப்புக்கு ஒரு சட்டியை வச்சு தாளிச்சிக்கிட வேண்டியதுதான். ஆயில் ஊற்றி சட்டி சூடான பிறகு ஆயில் ஊற்றிட வேண்டியதுதான். ஆயில் நார்மலாக ஆயில் ஊற்றிக்க வேண்டியது, ரொம்ப வேண்டாம், நார்மலாக ஆயில் ஊற்றிக்கிற வேண்டியதுதான். சட்டி சூடாயிருச்சு, நார்மலாக ஆயில் ஊற்றிக்கிற வேண்டியதுதான். ஊற்றி நம்ம தாளிப்புக்கு கருவேப்பிலை, பட்டை, கடுகு உளுந்து, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, கடுகு உளுந்து எல்லாம் போட்டு தாளிச்சிக்க வேண்டியது. நல்லா தாளிச்சிக்க வேண்டியதுதான். நல்லா பொன்னிறமாக வெந்த பிறகு வெங்காயம் தக்காளியும் போட்டு அதோடு சேர்த்து வ வதக்கிட வேண்டியதுதான். நல்லா கொஞ்சம் செவக்கட்டு, பட்டை மிளகா கடுகு நல்லா வெடித்து செவக்கட்டு, நல்லா கொஞ்சம் நார்மலாக ஆன பிறகு, கலர் மாறின பிறகு வெங்காயம் தக்காளி எல்லாத்தையும் போட்டு வதக்கிட வேண்டியதுதான். ஆயிலெலாம் நல்லா வதக்கிட வேண்டியதுதான். நல்லா வதக்கிடுங்க. தக்காளி வெங்காயத்தையும் போட்டு நல்லா எண்ணெயில் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வதக்கிட வேண்டியதுதான்.
நல்லா வதக்கிக்கிறங்க. அதை நல்லா வதங்கின பிறகு மசாலா போடணும். மசாலா ரொம்ப ஜாஸ்தியான மசாலா இல்லை. அரை ஸ்பூனு மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூனு மிளகாத்தூள், ஒரு ஸ்பூனு ஜீரகத்தூள், அப்புறம் பெருங்காயம் தேவையான அளவு நார்மலாக பெருங்காயம் போட்டுக்கணும். நல்லா வதங்கட்டும். முதல்ல நல்லா வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதங்கின பிறகு போட வேண்டியதுதான். மசாலா போட நல்லா வதங்கிருச்சு. மசாலா மிளகாத்தூள், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள் அதை வெங்காயத்தோடு போட்டு நல்லா வதக்கிக்கிறங்க. நல்லா வதக்கிக்கிறங்க. ஒரு மூணு நிமிஷம் நாலு நிமிஷம் வதக்கிக்கிறங்க. அது நல்லா ஆயிலாக வச்சா வதக்கினா கொஞ்சம் டேஸ்ட்டு கிடைக்கும், நல்லாயிருக்கும். மசாலா பெரும்பாலும் ஆயிலே நீங்கள் வதக்கி பாருங்கள், ரொம்ப டேஸ்ட் கிடைக்கும், நல்லாயிருக்கும். நல்லா வதங்கட்டு. நல்லா வதங்கி வருது. வதங்கின பிறகு கொஞ்சம் பெருங்காயத்தூள், பெருங்காயத்தூள் தேவையான அளவு கொஞ்சம் போட்டுக்கிறோங்க. ரொம்ப வேணால் நார்மலாக போட்டுக்கிறது தேவையான அளவு போட்டு அதையும் போட்டு நல்லா கிண்டிக்கிறங்க. நல்லா கிண்டிக்கிறங்க. நல்லா கொஞ்சம் செவக்கட்டு. செவந்த பிறகு நல்லா வெந்துருச்சு. மசாலா கொஞ்சம் நல்லா சிவப்பு கலரில் வந்த பிறகு மசாலா செவந்துருச்சு. எடுத்து நம்ம பருப்பு இறக்கி வச்சுருக்கோம்ல, காய்கறி தண்ணி எல்லாத்தோடையும் அதை ஊற்றி ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்க வேண்டியது தான். இறக்கி வச்சுருந்ததில் பருப்பு காய்கறி எல்லாம் வெந்துருச்சு. அதில் தாளிச்சதை ஊற்றி வச்சிட வேண்டியதுதான். ஊற்றி கிண்டிக்கிற வேண்டியது. நல்லா ஒரு கிண்டி கிண்டி நல்லா ஒரு கிண்டி கிண்டி அடுப்பில் வச்சிட வேண்டியதுதான். அடுப்பில் வச்ச பிறகு உப்பு பெரும்பாலும் சாம்பாருக்கு தாளித்த பிறகு லாஸ்ட்டில் தான் போடணும். ஏன்னா வந்து நீங்கள் ஏற்கனவே போட்டிங்கன்னா கடுத்துரும். கொதிக்க கொதிக்க காய்கறி வந்து கடுத்து போயிடும். பெரும்பாலும் லாஸ்ட்டில் தாளித்து வச்சு லாஸ்ட்டில் தான் உப்பு போடணும். தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறோங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு உப்பு போட்டாதீங்க, கடுத்துரும், டேஸ்ட்டை மாறிடும். பெரும்பாலும் சாம்பாருக்கு லாஸ்ட்டில் தான் உப்பு போடணும். ஸ்டார்டிங்கில் உப்பு போட வேண்டாம். உப்பு போட்டாச்சு. நல்லா சாம்பார் இப்போ ரெடி ஆயிடுச்சு. நல்லா ஒரு கொதி வந்துருச்சு. கொதி வந்த பிறகு மல்லித்தழையை போட்டு இறக்கிற வேண்டியதுதான். அவ்வளோதான், அழகான கிராமத்து சாம்பார் ரெடி. இதில் முருங்கைக்காய் மிஸ் ஆயிடுச்சு. நீங்கள் முருங்கைக்காய் போட்டால் சூப்பராக இருக்கும். புளி ஊற்றலை, நான் புளிக்கு பதிலாக லெமன் ஊற்றியிருக்கேன். நீங்கள் புளி சேர்த்துக்கிட்டீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக புளி ஊற்றுங்க, லைட்டாக புளி ஊற்றிக்கிறீங்க. என்கிட்ட புளி இல்லை, நான் லைட்டாக லெமன் ஊற்றிக்கிறேன்.
லைட்டாக லெமன் ஏற்கனவே ஊற்றிட்டுனா பார்த்துக்கிறங்க, நல்லா இருக்கும். இது தோசைக்கு, இட்லிக்கு, சோறுக்கு, சப்பாத்திக்கு, புரோட்டாவுக்கு எல்லாத்துக்கும் அருமையாக இருக்கும். சூப்பரான சாம்பார் செஞ்சு பாருங்கள். ரொம்ப சிம்பிள் தான். நல்லா உடம்புக்கு ஆரோக்கியம், சின்ன பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், நல்லா இருக்கும். எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. சூப்பராக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு. எல்லாம் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எல்லா காய்கறியும் போட்டிருக்கு. பெரும்பாலும் காய்கறி எல்லாம் போட்டால் ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது சாம்பார். பாருங்கள் எப்படி இருக்குன்னு பாருங்கள். அருமையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பிடிக்காட்டாலும் லைக் பண்ணுங்கள்.